நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையிலேண்டா அதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது? அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க. நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்துல. அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்ப்புமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலிருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க இந்த மக்களை சந்திக்க விட்டவங்களா? ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்க அழுதவங்க. யுத்தம் என்பது கொடியது. எங்கட அரசாங்கத்தின் இலக்கு. இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்துல நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் உள்நோக்கம், அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறார். எமது இலக்கு உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமான ஒரு போராட்டம், மாற்றுக்கருத்துக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்ப்புமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும். அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு 10 பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையிலேண்டா அதுல ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனா அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள் வேதனைகளை. இன்றைக்கு மக்கள் வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமா பயன்படுத்துகின்றார். எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாம அந்த போராட்டத்தை உத்வேகப்படுத்தி, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது? அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க. நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்துல. அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்திருக்கோம் தமிழ் மக்களை நினைக்கிறோம். இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலிருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா? ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்க அழுதவங்க. ஆனா இன்றைக்கு அந்த மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போறாங்க. ஆனா நாங்க நினைக்கிறோம் அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர் இலங்கை அரசாங்கத்தோட இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்துல பல யுத்தம் நடக்குது, பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தம் என்பது கொடியது. எங்கட அரசாங்கத்தின் இலக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்துல நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம், அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறான். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போறேன் என்று இருந்தேன். நான் திரும்பவும் பின்னேரம் அந்த நடந்தவோடு அந்த இடத்துக்கு போயிருந்தேன். நான் தற்கொலை கூட போய் அதுல போய் கதைச்சிட்டு தான் வந்தேன். சரியா, அதுல ஒரு 10 பேருக்கு நான் அதுல கைகலப்புல ஈடுபடக்கூடாது. நாங்க நான் அடிக்க சொல்லி பாருன்னு பார்த்தேன். ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிதானமா கையாண்டுட்டு நிதானமா வந்தேன். இந்த விசமிகளை எதிர்வரும் காலத்துல தமிழ் மக்கள் உணர்ந்து பயப்பட தேவையில்லை. எங்களையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, இவரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவர்களை அடிச்சு விரட்டுங்க. கட்ட பஞ்சாயத்து செய்கிறார், வட்டிக்கு கொடுக்கிறார் கிளிநொச்சியிலிருந்து. அவருக்கு எதிராக கள்ளக்காணியில பிடிச்சு வச்சிருக்க நடவடிக்கை எடுக்கத்தான் போறோம். கண்டாவளையில இருக்கு அவருக்கு எதிர்வருங்காலத்துல. என்ன இவ்வாறானவர்களை நாங்க விட்டு வைக்க போறது இல்லை. அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேண்ட சட்டத்துக்கு புறம்பான தொழிலை செய்கிற மண் வியாபாரம் வட்டிக்கு கொடுக்கிறார். இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் அதுகளை கண்டுக்காம இருக்கிறார். இவ்வாறானவர்களுக்கு ஆதரவோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் மறைமுகமான தொடர்பு, இவ்வாறானவன் என்ற தொடர்புகளை பின்பற்ற வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அதுக்கு நிதானமான பாடத்தை எதிர்வரும் காலத்தில் கொடுக்கினார். இவ்வாறானவர்களை எதிர்வரும் காலத்தில் இந்த போராட்டத்திலிருந்து மக்களை பாருங்கள் அடித்து விரட்டுவார். இந்த போராட்டத்தின் ஊடாக மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்.